அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இந்த பதிவின் மூலமாக கார்த்திகை தீபம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தவறுதலாக கூட இந்த முறையில் தீபம் ஏற்றாதீர்கள். அப்படி ஏற்றுவதனால நம்மளுக்கு எவ்வளோ பெரிய மோசமான சூழ்நிலைகள் உருவாகும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபம் ஏற்றும் போது தவறுதலாக கூட இந்த தவறு செய்கிறதுனால நம்ம பல விதமான மாற்றங்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வராமல் இருக்க தவிர்க்கிறதுக்கு என்ன விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் முதல் முதலையாக நம்மளுடைய சேனலில் வரும் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை எனபிள் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபத்தின் போது விளக்கு ஏற்றுவதற்கு சரியான விதி இருக்குது அப்படின்னு சொன்னால் யாராலையும் நம்ப முடியாது. இந்த விதியை அனைவரும் அறிந்திருக்கவும் மாட்டாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அவர்கள் தீபம் ஏற்றும் போது அடிக்கடி பார்த்தீங்கன்னா தவறு செய்கிறார்கள். அதாவது பொதுவாக நம்ம தீபம் ஏற்றும் போது நமக்கே தெரியாமல் சில தவறுகள் அந்த இடத்துல நடக்குது. அந்த மாதிரியான தவறுகளில் இருந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு என்ன முறையான விதிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறதையும், அப்படி நம்ம செய்கிற சிறு தவறுகளால் நம்ம ஏற்றக்கூடிய தீபத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் பார்த்திங்கன்னா நம்மளால் பெற முடியாது. தற்போது பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் நடந்து கொண்டிருக்கு. இந்த மாதத்தில் தீபம் ஏற்றுவது மிகவும் முக்கியமானது, அதுவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. மேலும் கார்த்திகை தீபம் ஏற்றும் பொழுது பார்த்திங்கன்னா நம்ம தினமுமே இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அன்று நம்மளுடைய வீட்டில் பார்த்திங்கன்னா பல இடங்களில் விளக்கு ஏற்றி அலங்கரிப்பது உண்டு. இந்த நாளில் தீபம் ஏற்றி வழிபட்டால் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமாகவே இருக்குது. கார்த்திகை மாதத்தில் வீட்டில் விளக்கேற்றி அலங்கரிப்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் சரியான முறையில் விளக்கை ஏற்றுவது மிகவும் அவசியமானது. நீங்கள் சரியான விதிகள் மற்றும் முறைகளில் விளக்கை ஏற்றவில்லை என்றால் பல்வேறு இழப்புகளை சந்திக்க நேரிடும். அது மட்டும் இல்லாமல் விளக்கு ஏற்றுவதற்கான சரியான விதி மற்றும் அதை பற்றி முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பார்த்தீங்கன்னா தூய தீபம் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். தூய தீபம் என்பது முன்பு எரிந்த திரி அல்லது எண்ணெய் இல்லாமல் சுத்தமான விளக்கை தான் நம்ம இந்த கார்த்திகை தீபத்தில் பயன்படுத்தணும். முடிந்தால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்றக்கூடிய அனைத்து தீபங்களும் புது தீபமாக இருக்கிறது நல்லது. அப்படி முடியாத பட்சத்தில் பழைய எரிந்த விளக்கை நீங்கள் நீரில் நன்கு சுத்தம் செஞ்சு அதுக்கப்புறம் தீபம் வந்து ஏற்றலாம். பழைய விளக்குகள் இருந்தாலும் முக்கியமாக ஒரு பத்து பதினைந்து விளக்காவது புது விளக்காக இருக்கிறது ரொம்ப அவசியமானது. அதிலும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய உலோகத்தை பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபத்தில் பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. இறைவருக்கு தீபம் காட்டுவதற்கு நீங்கள் பித்தளை, தாமிரம் மற்றும் களிமண்ணால் செய்யப்பட்ட விளக்கினை மட்டும் பயன்படுத்த வேண்டும். அதுவே சிறந்ததாகவும் புனிதத்தன்மையாகவும் சொல்லப்படுது. ஏன்னா இந்த மாதிரி இந்த மூன்று விஷயங்களால் செய்யப்பட்ட விளக்கை நம்ம இறைவர் வழிபாட்டுக்கு பயன்படுத்துறது ரொம்ப நல்லது.
முக்கியமாக பித்தளை விளக்கு பார்த்தீங்கன்னா வெறுமையாக எரிக்காதீர்கள். ஏன்னா நீங்கள் பித்தளை விளக்கில் தீபம் ஏற்றும் போது அதில் திரி, நெய், எண்ணெய் இட்டு ஒன்று இரண்டு மஞ்சள், அரிசி மற்றும் பூக்கள், இதழ்கள் சேர்த்து நம்ம தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அது நம்மளுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் அது மட்டும் இல்லாமல் அதிகமான பலன்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. முக்கியமாக விளக்குக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் பார்த்தீங்கன்னா நெய் நீங்கள் ஏற்றிக்கலாம். ஏன்னா நெய் தீபம் வந்து ஏற்றுறது ரொம்ப சிறந்தது. இல்லை தீபம் வந்து ஏற்றுவதற்கு உரிதான எண்ணெய் மட்டும் பயன்படுத்துவது சிறந்தது. அடுத்ததாக முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா விளக்குகளை நம்ம வெறும் தரையில் கட்டாயம் வைக்கவே கூடாது. அவற்றை பார்த்தீங்கன்னா வெள்ளி, செம்பு, பித்தளை இல்லை பஞ்சலோகம் முதலியவற்றாலான ஒரு தாம்பாளத்தில் மீது தான் வைத்து அதற்கப்புறம் தான் நம்ம மரத்திலான பலகையில் வைக்கலாம். இல்லைன்னா பூக்கள் தூவி அந்த பூக்கள் மேலே நீங்கள் வந்து விளக்க வைக்கலாம். இல்லைன்னா அதுக்குன்னு வந்து ஒரு சின்ன பிளேட் மாதிரி வச்சு நீங்கள் அது மேலே பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை வந்து ஏற்றி வைக்கலாம். வெறும் தரையில் வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எண்ணெய் கசிவு வந்து அதிகமாக இருக்கும். எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தீபம் ஏற்றுவதற்கு முன்னே, அதாவது ஒரு வாரத்திற்கு முன்னரே பார்த்தீங்கன்னா இந்த விளக்குகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தண்ணியில் இரண்டு நாட்கள் நல்லா ஊற விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த நாள் எடுத்து திரும்ப வெயிலில் ஒரு நாள் முழுக்க காய வச்சதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் ஊற்றி பயன்படுத்தும் போது எண்ணெய் கசிவு இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி கார்த்திகை தீபத்தின் போது கலர் கலரான திரிகளை வந்து பயன்படுத்தக்கூடாது. பஞ்சு திரி அல்லது நூல் திரி மட்டும்தான் பயன்படுத்தணும். அடுத்ததாக விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா வாசலில் இரு முனைகளிலும் வைக்கப்படும் இரு விளக்குகள் மட்டும் புதிதாக இருப்பதை கட்டாயமாக வந்து நீங்கள் பார்த்துக்கணும். மீதமுள்ள இடங்களில் பார்த்தீங்கன்னா பழைய விளக்குகள் கூட வைக்கலாம். அதையும் சுத்தப்படுத்திட்டு பயன்படுத்துறது ரொம்ப அவசியம். ஆனால் விளக்குகளை முதல் நாளே சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். தீப திருநாள் அன்று விளக்குகளை கழுவுவது சரியானது அல்ல. அந்த நாட்களில் விளக்குகளை கழுவுறதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். அதனால் முதல் நாளே பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு ஏற்றுவதற்கான ப்ரீ ப்ரிப்பரேஷன் எல்லா வேலைகளையும் பார்த்தீங்கன்னா சரியாக செய்து முடிக்கிறது ரொம்ப அவசியம். அடுத்ததாக கவனிக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா எந்த திசை நோக்கி விளக்குகளை வைக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீப திருநாளில் கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினால் கஷ்டங்கள் விலகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகம். மேற்கு நோக்கி நீங்கள் தீபம் ஏற்றினால் கடன் தொல்லை நீங்கும். வடக்கு நோக்கி ஏற்றினால் திருமண தடை அகலும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் ஏற்றக்கூடாத திசை பார்த்தீங்கன்னா தெற்கு திசை. தெற்கு திசை மட்டும் நோக்கி விளக்குகளை ஏற்றுறதை கண்டிப்பாக வந்து தவிர்க்க வேண்டும். அந்த மாதிரி தெற்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றுவது மிக மிக தவறான ஒரு விஷயம். அந்த மாதிரி செய்கிறது நம்மளுக்கு மோசமான சூழ்நிலையை கட்டாயம் வந்து ஏற்படுத்தும். அதனால் குடும்ப பலம் பெறுறதுக்கு கட்டாயம் இந்த மாதிரியான சில விஷயங்களை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக ஏற்றக்கூடிய தீபம் பார்த்தீங்கன்னா எந்த முகம் பார்த்து நம்ம ஏற்றணும், எத்தனை முகம் கொண்ட தீபங்கள் ஏற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முகம் கொண்ட தீபம் ஏற்றினால் நினைத்த காரியம் நிறைவேறும். இருமுகம் கொண்ட தீபம் ஏற்றினால் குடும்பங்களில் நன்மைகள் உண்டாகும். மூன்று முகம் கொண்ட தீபம் ஏற்றினால் குழந்தை பேறு உண்டாகும். நான்கு முகம் கொண்ட தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகும். ஐந்து முகம் கொண்ட தீபம் ஏற்றினால் சகல நன்மைகளும் உண்டாகும். இந்த மாதிரி நம்மளுடைய தேவைக்கு ஏற்ப உங்களுக்கு எந்த முக தீபம் ஏற்றி வழிபடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ உங்களுடைய முற்றம் அல்லது வாசலில் பார்த்தீங்கன்னா அந்த விதத்தில் நீங்கள் தீபம் ஏற்றலாம். நீங்கள் குத்து விளக்கு தீபம் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா சில ஐந்து முகம் கொண்ட தீபம் இருக்கும், இல்லை ஏழு முகம் கொண்ட தீபம் இருக்கும். உங்களுக்கு பிடித்த மாதிரி விதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கவனிக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா எத்தனை விளக்கு இந்த கார்த்திகை தீபத்தில் ஏற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய கார்த்திகை, மகா கார்த்திகை சொல்லப்படுற பெரிய கார்த்திகை அன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு முழுக்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்வீங்க. மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா இரண்டு விளக்கு மட்டும் கூட ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி மகா கார்த்திகை தின நாட்களில் நம்ம எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்று குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஏன்னா இது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த இருபத்தி ஏழு எண் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும். இருபத்தி ஏழு வைக்க முடியாதவர்கள் குறைந்தபட்சம் விளக்காக பார்த்தீங்கன்னா ஒன்பது விளக்காவது கட்டாயம் வைக்கணும். வீடு முழுக்க அலங்கரித்து நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கு இருபத்தி ஏழு அப்படிங்கிற எண்ணிக்கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. அகல் விளக்கு தீபம் சரி, குத்து விளக்கு தீபம் நீங்கள் எத்தனை ஏற்றினாலும் நீங்கள் கூட்டுத்தொகையில் மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு விளக்கு இருக்கிற மாதிரி கணக்கில் எடுத்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். அடுத்ததாக மிக முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா விளக்கை எப்படி மலை ஏற்றுவது, குளிர வைப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூண்டு திரியை பயன்படுத்தி நீங்கள் திரியை பின்னோக்கி இழுத்து விளக்கை மலையேற்றலாம். அல்லது பூவை பயன்படுத்தி தீபத்தை சுடரை அழுத்தி மலையேற்றலாம். இல்லை என்றால் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து சுடரை அழுத்தி மலையேற்றலாம். வாயால் மட்டும் ஊதி இல்லைன்னா கைகளால் வைத்து இல்லை விசிறியை வைத்து வீசியோ நீங்கள் குளிர வைக்கக்கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆண்கள் விளக்கேற்றலாமா அப்படின்னு நிறையா பேர் வந்து சந்தேகங்கள் கேட்டிருந்தாங்க. தாராளமாக ஏற்றலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என யார் வேண்டுமானாலும் தீபம் ஏற்றலாம். எங்கு முதலில் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய நிலைவாசலில் முதலில் தீபம் ஏற்றி பிறகு பூஜை அறையில் ஏற்ற வேண்டும். உள்ளே ஏற்றிய தீபத்தை வெளியில் கொண்டு செல்லக்கூடாது. வெளியில் தீபம் ஏற்றி அதை எடுத்துக்கொண்டு தான் வீட்டுக்குள் தீபம் ஏற்றுவது சரியானது. அடுத்ததாக தீபம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு நேரம் எரிய வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் முப்பது நிமிடமாவது தீபத்தை எரிய விடணும். அதற்கு மேல் விளக்கு எரிய வைப்பது அவரவரது வசதியை பொறுத்தது. தினமும் விளக்கேற்றலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. முடியாத பட்சத்தில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் நம்ம இந்த கார்த்திகை மாதங்களில் வர்ற எல்லா செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக பெரிய கார்த்திகை சொல்லப்படுற மகா கார்த்திகை நாட்களில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அப்படி ஏற்றி வழிபாடு செய்வது நம்மளுக்கு அதிகமான பலன்களும் கிடைக்கும்.
கட்டாயம் திருக்கார்த்திகை தினத்தில் எந்தெந்த மாதிரியான தீப முறைகளில் வந்து எந்த மாதிரி நம்ம தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த பதிவின் மூலமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்ட இந்த திருக்கார்த்திகை தினம் எப்பொழுது வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதிமூன்றாம் தேதி கார்த்திகை இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தினம் வர இருக்குது. அடுத்ததாக பரணி தீபம் வந்து ஏற்றுவதும் சிறந்தது. பரணி தீபம் திருக்கார்த்திகை தினத்திற்கு முன்தினமாக டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி கார்த்திகை இருபத்தி ஏழு வியாழக்கிழமை வர இருக்கிறது. அந்த நாட்களையும் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த தீபம் திருக்கார்த்திகை தினத்திற்கு அடுத்த நாள் வருது. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தினம் அன்று மூன்று நாட்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது நல்லது. திருக்கார்த்திகை தினத்திற்கு முந்தின நாள், திருக்கார்த்திகை தினம் அன்று, அடுத்து அடுத்த நாள், இந்த மூன்று நாட்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. கட்டாயம் இந்த பதிவின் மூலமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரியான முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும், திருக்கார்த்திகை தினம் எப்பொழுது அப்படிங்கிறதையும் இந்த பதிவின் மூலமாக தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. கட்டாயம் இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.